வணக்கம் நேயர்களே, நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறது வேலி மசால் பயிர் உற்பத்தி பண்ணுறது எப்படி அப்படின்றத பற்றி நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் பார்த்துருப்போம். அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டு அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் நம்ம அந்த ஃபீல்டுலேருந்து அந்த ப்ரொடக்ஷன் டீட்டெயில் கொடுத்துருப்போம். அந்த பதிவு ஒன்றரை லட்சம் பார்வையாளர்கள் வந்து பார்த்துருக்காங்க. அதில் விடுபட்ட தகவல்கள் சேர்த்து புதுசாக அந்த பயிரை பற்றி நிறைய அப்டேட் நிறைந்த ஒரு பதிவு தாங்க. இந்த பதிவு நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூ பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவுல என்னென்ன டாபிக்ஸ் எல்லாம் வந்து நம்ம உள்ளடக்கி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதாவது வேலி மசால் பயிர் உற்பத்தி பண்றது எப்படி, அதனோட விதை நேர்த்தி, அடுத்ததா பார்த்தீங்கன்னா இது எந்தெந்த கால்நடைகளுக்கு சிறந்த பசுந்தீவனம், மேலும் வந்து இந்தியாவில் எந்தெந்த இடத்துல வந்து நல்லா அடாப்ட் ஆகி வருங்க அப்படின்றத பத்தி நம்ம ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். இந்த டாபிக்ஸ் எல்லாம் தான் வந்து இந்த பதிவுல உள்ளடக்கமா இருக்குங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வேலி மசால் பயிர் உற்பத்தி. அதாவது இந்த வேலி மசாலுக்கு ஹெட்லூசன் அப்படின்ற இன்னொரு பேர் இருக்குதுங்க, டெஸ்மாந்தஸ் அப்படின்ற பேர் இருக்குங்க. இந்த வேலி மசால் நீங்க ஒன்ஸ் உங்க கால்நடைகளுக்கு சிறந்த பசுந்தீவனம் அப்படின்றத நீங்க கண்டிப்பா மனதில் கொள்ளுங்க. இப்ப பயிர் உற்பத்தியில நம்ம நடுறதுக்கு முன்னாடி அதாவது நம்ம ஃபீல்டை நல்லா வந்து உழவு பார்த்துக்கணும். அந்த உழவு பார்க்கறது எப்படின்னா, அதாவது ரொட்டவேட்டர் விட்டு லாஸ்டா வந்து நடுறதுக்கு முன்னாடி நல்லா ஃபைனா உழவு பார்த்துக்கணும். ரொட்டவேட்டர் விட்டு இரண்டு முறை, அந்த இரண்டு முறை நல்லா உழவு பார்த்ததுக்கு அப்புறமா நீங்க இரண்டுக்கு இரண்டு இடைவெளியில, அதாவது இது வந்து நீங்க திறந்த பாய்ச்சல் சொட்டு நீர் இல்லை அப்படின்னா அதாவது ஸ்ப்ரிங்க்லர், இந்த எந்த முறையா இருந்தாலும் தண்ணீர் பாய்க்கிற எந்த முறையா இருந்தாலுமே இது சூட்டபிள் தான். இருந்தாலும் இதுக்கு இரண்டுக்கு இரண்டு இடைவெளி, அதாவது பயிருக்கு பயிருக்கு இரண்டு அடி இருக்கணுங்க, ரோவுக்கு ரோவுக்கும் பார்த்தீங்கன்னா இரண்டு அடி இடைவெளி இருக்கணும். இது பிராட்காஸ்ட் முறையிலும் தெளிக்கலாம், லைன் சோயிங்லையும் தெளிக்கலாம். ஆனா எனக்கு ரொம்ப இது வந்து நான்கு வருடம் வரைக்கும் நம்மளுக்கு ஈல்டு வரக்கூடிய பயிர். அதனால கண்டிப்பா வந்து நீங்க லைன் சோயிங் நீங்க பண்ணுனீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு நல்ல சூட்டபிளா இருக்கும். ஆனா பிராட்காஸ்ட் முறையில நீங்க தெளிக்கிறீங்க அப்படின்னா அது வந்து நீங்க எதிர்பார்க்குற அளவுக்கு நல்ல ஈல்டு வராதுங்க. அது அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது உங்களுக்கு இரண்டு வருடம் மட்டும்தான் உங்களுக்கு கண்டிப்பா ஈல்டு வருங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அது செல்ஃப் சீடிங் விதை அதுலேயே விழுந்து விழுந்து ஒரு டிசிப்ளின் இல்லாத இருந்துச்சுன்னா அது ஆட்டோமேட்டிக்கா பார்த்தீங்கன்னா ஈல்டு குறைஞ்சிட்டே வரும். உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பயிரோட கான்ஃபிடென்ட் லெவல் கண்டிப்பா குறைஞ்சிரும். அதனால வந்து இதுக்கு அந்த லைன் சோயிங்ன்றது ரொம்ப சிறந்ததுங்க. ஸோ இந்த மாதிரி நீங்க இரண்டுக்கு இரண்டு இடைவெளியில நீங்க நடுறீங்க. நடுறது பார்த்தீங்கன்னா தண்ணி விட்டுட்டு நடக்கூடாதுங்க. புழுதியா இருக்கிற ஃபீல்டில் நீங்க நடணும். நட்டுட்டு அதன் பிறகுதான் வந்து நீங்க தண்ணி பாய்க்கணும். தண்ணி பாய்க்கிறது அதாவது ஒன்ஸ் அந்த சேம் டே நட்டும் போது ஒரு டைம் தண்ணி பாய்க்கணும். அதன் பிறகு நெக்ஸ்ட் டே வந்து திரும்ப வந்து இங்க தண்ணி பாய்க்கணும். இது வந்து அடுத்த நாள் பாய்க்கிறது வந்து உயிர் தண்ணி. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா முளைக்கிற வரைக்கும் நீங்க ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நீங்க நடணும். அதன் பிறகு நீங்க உங்க மண்ணுக்கு ஏற்றவாறு நீங்க ஏழு நாளைக்கு ஒரு டைம் தண்ணி பாய்க்கலாம். இல்லை அப்படின்னா பத்து நாளைக்கு ஒரு டைம் நீங்க தண்ணி பாய்க்கலாங்க. ஸோ இது மாதிரி நீங்க பண்ணிட்டே வந்துட்டு நாற்பத்தஞ்சு நியூட்ரிஷன் டெஃபிஷியன்சி இருக்கும். ஸோ நீங்க இந்த பயிருக்கு சத்து பற்றாக்குறை இருக்கும். அந்த சமயத்துல நீங்க எப்போ வந்து நீங்க அதுக்கு ஊட்டச்சத்து கொடுக்கணும் அப்படின்னா நாற்பத்தி ஐந்தாவது நாள்ல நீங்க களை எடுக்கணும். களை எடுக்கல பாத்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் பாத்தீங்கன்னா விதை நல்லா க்ளோஸா வந்து முளைச்சிருக்கும். ஸோ அப்போ அதுல இருந்து நீங்க அந்த செடியை வந்து கழிச்சு விடுவீங்க. அந்த கழிச்சு விட்டது போக மீதி இருக்கிற செடிக்கு நீங்க நியூட்ரிஷன் அப்ளை பண்ணுவீங்க. அதாவது ஒன்ஸ் களை எடுத்துட்டு செடியும் பார்த்தீங்கன்னா அதிகமா இருந்துச்சுன்னா அதையும் கழிச்சு விட்டுட்டு அந்த களைச்சி விட்டதுக்கு அப்புறமா வந்து ஒரு இரண்டு நாள் கழிச்சு நீங்க தண்ணி பாய்க்கணும். தண்ணி பாய்க்கும் போது நீங்க நியூட்ரிஷன் கொடுக்கணும். அப்போ வந்து உங்களுக்கு நைட்ரஜன், அதாவது யூரியா வந்து கொடுத்தா மட்டுமே போதுமானதுங்க. அந்த அளவுக்கு நீங்க கொடுக்கும்போது அது திரும்ப பார்த்தீங்கன்னா அந்த நாற்பத்தஞ்சு நாள்ல கொடுக்கும்போது அடுத்த முப்பது நாள்ல வந்து உங்களுக்கு கட் பண்ற அளவுக்கு நல்லா வந்துருங்க. ஸோ இந்த இடைப்பட்ட கேப்பில் நீங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா நீங்க நியூட்ரிஷன் எதுவும் கொடுக்க தேவையில்ல. ஸோ அந்த அளவுக்கு நீங்க நியூட்ரிஷன் கொடுத்துக்கிட்டு அந்த அளவுக்கு வந்து நிறுத்திக்கிட்டீங்கன்னாவே அது போதுமானதுங்க. அதன் பிறகு நீங்க அதாவது நீங்க எண்பதாவது நாள்ல மொத்தம் வந்து நட்டத்துல இருந்து எண்பதாவது நாள்ல முதல்ல அறுவடை பண்ணிக்கலாம். அதாவது நீங்க இரண்டாவது அறுவடையில இருந்து முப்பது நாளைக்கு ஒரு டைம் நீங்க கட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்க கோழிகளுக்கு முயலுக்கு இந்த மாதிரி வந்து எடை குறைவான கால்நடைகளுக்கு பறவைகளுக்கு கொடுக்கும்போது அது முப்பது நாள்ன்றது அதாவது இரண்டாவது அறுவடையிலிருந்து அது இருபது நாள்ல நம்ம கட் பண்ணி கொடுக்கலாம். அது கொஞ்சம் எடை அதிகமா இருக்குது, வெள்ளாடு, செம்மறியாடு, எருமை, மாடுகளுக்கு கொடுக்கும்போது அந்த சமயத்துல நீங்க ஒரு முப்பது நாளைக்கு ஒரு டைம் நீங்க கண்டினியூ கொடுக்கலாம். அதாவது எடை குறைவான கால்நடை, கோழி, முயல் இது மாதிரி கொடுக்கும்போது உங்களுக்கு இருபது நாளைக்கு ஒரு டைம் கட் பண்ணி கொடுக்கலாம். எடை அதிகமா இருக்கிற கால்நடைகளுக்கு நீங்க முப்பது நாளைக்கு ஒரு டைம் நீங்க கண்டினியூ கட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்க முப்பது நாளைக்குன்றது நீங்க அந்த சைக்கிளிக் பெல்ட் வந்து வரணும். அதாவது ஒன்ஸ் ஒரு கட் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு கால்நடைக்கு தேவையானது நீங்க வந்து பயிர் நீங்க வந்து போட்டுக்குவீங்க. அப்படி பயிர் அந்த அளவுக்கு நீங்க வந்து சாகுபடி பண்ணும்போது ஒன்ஸ் அதாவது ஒவ்வொரு ஸ்டெப் ஸ்டெப்ஸா நீ கட் பண்ணிட்டு போகும்போது அப்படியே ஒரு முப்பது பேட்சா மெயின்டைன் பண்ணும்போது தான் அதுல உங்களுக்கு சைக்கிளிக் வரும். இல்லை அப்படின்னா நீங்க ஒன்ஸ் கட் பண்ணிட்டே போறீங்க, பத்து நாள்ல அந்த ஃபீல்டு வந்து காலி ஆயிருது அப்படின்னா அந்த பத்து நாளைக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா அந்த வேலி மசாலா அந்த ஃபீல்டு வந்து கிடைக்காத போயிடும். அந்த சமயத்துல வந்து அந்த கால்நடைகளுக்கு அது அதாவது அது எந்த அளவுக்கு வந்து அது ரொம்ப சஃபிஷியண்டா சாப்பிடுது, அதை வந்து ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுதோ அந்த சமயத்துல அது ஆட்டோமேட்டிக்கா பாத்தீங்கன்னா அது அந்த அந்த வேலி மசாலா கொடுக்காத பட்சத்துல அதனோட உடல் எடையோ கறவை திறனோ சரிங்க குறைஞ்சிரும். அதனால அந்த முப்பது நாள்ன்றது முப்பது பேட்சா இருக்கிற அளவுக்கு நீங்க உங்க பண்ணையில இந்த பயிர் வந்து உற்பத்தி பண்ணிக்கணுங்க. மேலும் உங்க பண்ணையில இந்த பயிர் கண்டிப்பா சாகுபடி பண்ணணுமானா, அதாவது நீங்க ஒரு கால்நடை பண்ணை வச்சிருக்கிறீங்க இல்ல அப்படின்னா கோழி வளர்ப்புல ஈடு ஈடுபடுறீங்கன்னா கூட கண்டிப்பா அந்த வேலி மசால் நீங்க நடவு பண்ணாம இருக்கக்கூடாதுங்க. ஏன்னா இதுல இந்த லெகிம்லேயே பாத்தீங்கன்னா அந்த வறட்சியும் தாங்கி வளரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது சாப்பிடுறதுனால வந்து அதிகப்படியான புரோட்டீன், இதுல புரோட்டீன் அளவு வந்து இருபதுல இருந்து இருபத்தி ரெண்டு பர்சன்ட் இருக்குதுங்க. இதுல வருஷத்துக்கு ஒரு ஏக்கர்ல எவ்வளவு வந்து இந்த பச்சை ஈல்டு கிடைக்குது இந்த கால்நடைகளுக்கு அப்படின்னா இதுல ஐம்பதுல இருந்து அறுபது டன் வரைக்கும் ஒரு வருஷத்துல நம்ம அதாவது பசுந்தீவனம் கிடைச்சிருதுங்க. ஸோ இதுல இந்த பயிர் உற்பத்திக்கு சம்பந்தப்பட்ட எல்லா டீட்டெயிலுமே முடிந்தவரை நம்ம கொடுத்துட்டோம். அதாவது இதுல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே வந்து நீங்க கமெண்ட்ல கண்டிப்பா வந்து தெரிவிங்க, அதுக்கு நாம இமீடியட்டா கிளாரிஃபிகேஷன் பண்ணுவோம். அடுத்ததா ரெண்டாவதா பார்க்கறது வந்து அதாவது விதைக்கிறதுக்கு முன்னாடி விதை நேர்த்தி. அதாவது விதை நேர்த்தி கண்டிப்பா பண்ணுங்க. இந்த விதை எப்படின்னா விதை ரொம்ப டார்மன்சியா இருக்கும். அதாவது விதை வந்து ரொம்ப கெட்டியா இருக்கும். விதையும் பார்த்தீங்கன்னா நல்ல உறக்க நிலையில இருக்கும். ஸோ இந்த டார்மன்சி பிரேக் பண்ணணுங்க. அதுக்கு எந்த மாதிரி விதை நேர்த்தி பண்ணணும் அப்படின்னா, அதாவது நாளைக்கு விதைக்கிறீங்கன்னா இன்னைக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் முன்னாடி பண்ணக்கூடிய ஒரு ப்ராசஸ் என்னன்னா, அதாவது கை வச்சா வெது வெதுன்னு இருக்கணுங்க. அந்த விதை அந்த தண்ணியில சுடு தண்ணி எண்பது டிகிரி செல்சியஸ் இருக்கணும். அதுல நீங்க விதையை போட்டுருங்க. விதையை போட்டதுக்கு அப்புறமா நீங்க அந்த பத்து நிமிஷம் கழிச்சு அந்த சுடு தண்ணியை வந்து இருத்திடுங்க. இருத்திட்டு அந்த பாத்திரத்திலேயே நீங்க பச்சை தண்ணி ஊற்றி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வச்சிடணும். இப்போ ப்ரௌன் கலர்ல இருக்கிற இந்த விதை ஆட்டோமேட்டிக்கா பார்த்தீங்கன்னா அந்த இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு பார்க்கும்போது அது அழுக்கு மஞ்சள் கலர்ல முளைப்பு விட்ட மாதிரி இருக்கும். ஸோ அந்த சமயத்துல இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு பிறகு அதுல அதாவது ஈக்குவல் சைஸ் இருக்கிற அளவுக்கு மணல் சேர்த்து, அதாவது இது எந்த அளவுக்கு வந்து ரேஷியோ சேர்த்தீங்கன்னா விதை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு இருக்குதுன்னா மணல் வந்து இரண்டு கைப்பிடி, அதாவது ஒன் is to two ratio அளவுக்கு நல்லா சேர்த்து அதன் பிறகு வந்து நீங்க அந்த ரெண்டுக்கு ரெண்டு இடைவெளி இருக்கிற அளவுக்கு நீங்க போய் நடவு பண்ணிக்கலாங்க. இப்ப விதை நேர்த்தி பார்த்தாச்சு. இது எந்தெந்த கால்நடைகளுக்கு பயன்படுதுன்றதை நம்ம குறிப்பு இதுக்குள்ளாரியே நம்ம சொல்லிட்டோம். அதன் பிறகு இது இந்தியாவுல எந்தெந்த ஏரியாவில் நல்லா அடாப்ட் ஆகி வருதுங்க அப்படின்னு பார்க்கலாம். அதாவது இது இந்தியாவில் அனைத்து மண்ணுக்குமே அனைத்து கிளைமேட்டிக் ஜோனுக்குமே இது வந்து நல்லா அடாப்ட் ஆகி வருங்க. ஸோ நீங்க விவசாயியாகிய நீங்க இந்த வேலி மசாலா நீங்க இப்போ வச்சிருக்கிற உங்க பண்ணைக்கு வந்து ஒரு தோதுவான பயிர். அதனால நீங்க உங்க பண்ணையில கண்டிப்பா வந்து இந்த வேலி மசாலான்றது ஒரு செக்மெண்ட் கண்டிப்பா மேண்டேட்டா இருக்கணும். இது வந்து வறட்சி தாங்கி முன்ன சொன்ன மாதிரி தான் நல்ல வறட்சி தாங்கி வளரும் பயிர். ஸோ விவசாயியாகிய நீங்க கண்டிப்பா வந்து இந்த வேலி மசாலா பயிரிட்டு உங்க பண்ணையை சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணலாங்க. இந்த பதிவுல வேலி மசால் வச்சு உங்க பண்ணை எந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ண முடியுன்றத ஒரு என்டையர் டீட்டெயிலும் கொடுத்துட்டோம். பயிர் உற்பத்தி மொத்த மொத்த டீட்டெயிலும் வந்து கிளியரா கொடுத்தாச்சு. நம்ம வேற ஒரு பதிவுல வேற ஒரு டீட்டெயில் பத்தி பார்க்கலாங்க. நன்றி நேயர்களே.